Purananuru padal. இரந்து கொண்டிருக்கும் அது. பாடியவர்: மாறோக்கத்து நப்பசலையார். பாடப்பட்டோன்: சோழன் குளுமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. செற்றன்று ஆயினும் செயிர்த்தன்று ஆயினும் உற்றன்று ஆயினும் உய்வென்று மாதோ பாடுநர் போலக் கைதொழுது ஏத்தி இரந்தன்று ஆகல் வேண்டும் போலந்தார் மண்டமர் கடக்கும் தானைத் திண்தேர் வளவர் கொண்ட கூற்றே. சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் திண்தேர் வளவன் என்று போற்றப்படுகிறான். தேர்மேல் இருந்து வலிமையாக தாக்க வல்லவன் என்பது இதன் பொருள். அத்துடன் இவனிடம் மண்டி போரிடும் ஆட்படையும் இருந்தது. வலிமை மிக்க இவனுக்கு எதிரில் நின்று உயிர் வாங்கும் கூற்றுவன் தாக்கி இவன் உயிரை வாங்கியிருக்க முடியாது. பின் எப்படி இறந்தான்? இந்த வளவன் பாடுபவர்களுக்கெல்லாம் வாரி வழங்குபவன். இதனை அறிந்த கூற்றுவன் இவருக்கு முன்னே கைகூப்பித் தொழுது நின்று உன் உயிரைத் தா என்று பிச்சை எடுத்து அவன் வழங்கக் கூற்றுவன் வாங்கிக் கொண்டிருக்க வேண்டும். சோழன் கிள்ளிவளவன் திண்தேர் வளவன் எனப் போற்றப்படுகிறான். வலிமை மிக்க அவனது உயிரை யமன் நேரடியாகப் பறித்திருக்க முடியாது. அவன் வள்ளல் தன்மை உடையவன். எனவே யமன் அவனிடம் இரந்து உயிரை பெற்றுச் சென்றிருக்கலாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.